கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போச்சம்பள்ளி ஒன்றியம் குள்ளனூர் எல்ல கவுண்டர் கொட்டாய் கிராமத்தில் துணை முதலமைச்சர் பிறந்த தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக விவசாய அணிகள் சார்பாக விவசாய அணி சார்பில் மாவட்ட செயலாளர் இளையராஜா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் குள்ளனூர் கிளை அதிமுக உறுப்பினர்கள் முருகேசன், டேவிட், சுரேஷ் ஆகியோர்களை திமுக கழகத்தில் இணைத்துக் கொண்டார். அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றனர். உடன் போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள், கவுன்சிலர்கள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், கிளை செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.